பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டி அருகே ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டுவதற்காக 30க்கும் மேற்பட்ட பனை மரங்கள் சட்டவிரோதமாக வெட்டப்பட்டதாக புகார். சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கை. தமிழர்களின் வாழ்வியலோடு நெருங்கிய தொடர்பு கொண்டதாக பனைமரம் கருதப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வேளாண் நிதிநிலை அறிக்கையின் போது தமிழ்நாட்டில் உள்ள பனை மரங்களை வெட்டுவதற்காக மாவட்ட ஆட்சியரின் அனுமதியை கட்டாயம் பெற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் ஆட்சியரின் அனுமதி பெறாமல் தமிழ்நாட்டின் மாநில மரமான பனை மரத்தை வெட்டுவது குற்றம் எனவும் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஓபசமுத்திரம் ஊராட்சியில் புதியதாக ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டுவதற்காக அரசு புறம்போக்கு நிலத்தில் கிடந்த சுமார் 30க்கும் மேற்பட்ட பனை மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டுள்ளன. சமூக விரோதிகள் கிராமத்தில் இருந்த பனை மரங்களை வெட்டியது குறித்து அப்பகுதி மக்கள் வருவாய்த்துறைக்கும் காவல்துறைக்கும் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக வருவாய்த்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். வருவாய்த்துறை சார்பில் புகார் அளித்த பிறகு வழக்கு பதிவு செய்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலத்தடி நீரை பாதுகாக்கும் பனை மரங்களை வெட்டி சாய்த்த சமூக விரோதிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் DJ Karthik. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.